வணக்கம் மக்களே, இப்போ நாங்கள் சுற்றுலாக்காக பாண்டிச்சேரியிலேருந்து ஒகேனக்கல் வந்திருக்கோம். வந்துட்டு இப்போ நாக்கா சாப்பாடுகள் தயார் பண்ணி எங்களுக்காக வச்சுருக்காங்க. அந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம் நாங்கள். இப்போ அந்த சாப்பாடு என்னென்ன செஞ்சுருக்காங்க, என்னென்ன வகைகள் செஞ்சுருக்காங்கன்னு உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். அதை நீங்கள் நல்லா பாருங்கள். இப்போ முதல் முதல் ரசம் வச்சுருக்காங்க, அதை பாருங்கள். நான் செக் பண்ணி காட்டுறேங்க. ஆ செம ருசி. கமலா கமல் எந்த ருசியும் வராது இந்த மாதிரி. நல்லா செக் பண்ணிங்க. இது மீன் குழம்பு, இதையும் செக் பண்ணி காட்டுறேங்க. ஆ என்ன ருசி, வாழ்க்கையில பார்த்ததே கிடையாதுங்க. நல்லா பார்த்துங்க. கமலாக்கா இந்த மாதிரி மீன் குழம்பு என் வாழ்க்கையில என் வீட்டில் கூட இது மாதிரி பார்த்தது கிடையாதுங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நல்லா பார்த்து நாங்கள் வந்து ரசம் மீன் குழம்பு உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இப்போ வந்து கமலாக்கா செஞ்ச கட்லா மீன் மீன் வறுவல் இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். நல்லா பார்த்துக்குங்க. நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். இப்போ பாருங்கள் கொஞ்சம். ஆ நல்ல ருசி, காரம் உப்பு கிப்பு எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. இது வந்து நல்ல ருசி. கட்லா மீன் அவ்வளோ ருசியாக இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் பாண்டிச்சேரியில் வந்திருக்கோம். நாங்கள் இது வரைக்கும் இந்த மீன் கட்லா மீன் சாப்பிட்டது கிடையாது. இப்போதைக்கு நாங்கள் சாப்பிட்றோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது மீன். என் வாழ்க்கையில் இது வரைக்கும் இந்த மீனை நான் சாப்பிட்டது கிடையாது. இப்போதைக்கு நான் சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது மீன். நான் சாப்பிட்டு பாருங்க. இப்போ சாப்பிட்றேன், நல்லா தான் சாப்பிட்றேன் நான். இதை பாருங்க, இதை போய் சாப்பிட்றேன். சாப்பிட சாப்பிட பீஸு உள்ளே போயிட்டு இருக்கும் போல. இதான் பாருங்க, இந்த கமலாக்கா தான் வந்து சமைச்சது, மீன் வறுத்தது, மீன் குழம்பு ரசம் எல்லாம் வச்சுட்டு அவங்க தான். அவங்களுக்கு தான் முதல்ல thanks சொல்லணும். எப்படின்னா இவ்வளோ ருசியாக சமைச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு தான் thanks சொன்னாங்க. ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் இது வரைக்கும் எவ்வளோ டூர் போயிருக்கோம் கொண்டிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் இது வரைக்கும் இந்த ருசியான சாப்பாடு மீன் வறுவல் ரசம் குழம்புலாம் சாப்பிட்டது கிடையாது. நாங்கள் வந்து இதெல்லாம் ருசித்து நாங்கள் சாப்பிட்டுட்டோம். இனி வேற மக்கள் வரதா இருந்தாக்கா வந்தீங்கன்னா கமலாக்கா இருக்காங்க, அவங்க கிட்ட தேடி வாங்க. ருசியான சாப்பாடு, ருசியான ரசம், மீன் வறுவல் எல்லாத்தையும் ருசியா சாப்பிடலாம். மனம் திருப்தியா சாப்பிட்டு போகலாம். அதுக்கு கமலாக்கா தேடி வாங்க, தேடி வாங்க, தேடி வாங்க மக்களே. உங்களுக்கு நல்லா தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் பாண்டிச்சேரியில இருந்து சாப்பிட்டதாக்கா நாங்கள் சொல்கிறோம். நல்ல டேஸ்ட் இருக்கு, நல்ல ருசியும் இருக்குது, நல்ல மனமும் இருக்குது. அதனால தேடி வாங்க மக்களே, கமலாக்கா தேடி வாங்க. ஓகேவா? நன்றி மக்களே. இதை பாட்டு கமெண்ட் பண்ணுங்க.